நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடா விமானம் அவசரமாக எடின்பரோவில் தரையிறக்கம். இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய நபரின் புகைப்படத்தை வெளியிட்டனர் கனடிய போலீசார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இலங்கை ஜனாதிபதி அனுரவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியில் கைதாக போகும் முக்கிய தமிழ் அரசியல்வாதி. அனுரவின் ஆட்சிக்கு உலக வங்கி ஆதரவு. போரை நிறுத்த மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் திட்டவட்டம். புஷ்பா இரண்டு பாடலுக்கு ஆடப்போகும் நடிகை. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். ஏர் கனடா விமான சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான இசி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று என்ற விமானம் டொரண்டோவில் இருந்து பிராங்க்புர்ட் நோக்கி பயணம் செய்தபோது அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணம் செய்த பயணி ஒருவருக்கு ஏற்பட்ட மருத்துவ அவசர நிலைமையினால் இவ்வாறு விமானம் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் முப்பத்தி நான்கு வயதான பிலிப் கிராண்ட் என்ற நபர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டு பேரை படுகொலை செய்திருந்தார். பீல் பிராந்தியத்தைச் சேர்ந்த இவர் அண்மைய நாட்களில் டொரண்டோ பெரும்பாக பகுதியில் உலாகுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த நபரின் புகைப்படம் ஒன்றையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபரை யாரேனும் கண்டால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வாழ்த்தினை பதிவிட்டுள்ளார். சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்தியதற்கான இலங்கை மக்களை பாராட்டிய ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனாதிபதி திசாநாயக்காவுடன் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்காக வாக்களித்திருக்கின்றார்கள், மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை என்று சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் இருந்த கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அங்கு செய்த அட்டகாசங்கள் மிக அதிகம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியில் கைதாக போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசநாயக்கவிற்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசிய வலயத்தின் தலைவர் மார்டின் ரைசர், சர்வதேச நிதி கூட்டு ஸ்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபத்தலைவர் ரிகார்டோ புலிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள விசேட செய்தியில் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தொடர்ந்து ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல், ஹெஸ்புல்லா இடையே பேச்சுவார்த்தை நடத்த முயன்றனர். அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு ஏதுவாக இருபத்தி ஓரு நாட்கள் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். அந்த கோரிக்கைகளை புறம் தள்ளியுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, நாங்கள் முழு பலத்துடன் ஹெஸ்புல்லாவை தொடர்ந்து தாக்குவோம், எங்கள் எல்லா இடங்களில் வெற்றி அடையும் வரை போரை நிறுத்த மாட்டோம், அவற்றில் முக்கியமானது வடக்கில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்புவது என கூறியுள்ளார்.
புஷ்பா முதல் பாகத்தில் சமந்தா மற்றும் அல்லு அர்ஜுன் நடனமாடிய ஊ சொல்றியா மாமா பாடல் வைரலானது. அதே போல இரண்டாம் பாகத்திலும் ஒரு கவர்ச்சி பாடல் இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த பாடலில் நடனமாட பாலிவுட் நடிகை திருப்தி டிம்ரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் அனிமல் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.